الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين محمد مصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. وكان من دعائه صلى الله عليه وسلم: اللهم قوتنا بأسماعنا وأبصارنا ما أحييتنا واجعله الوارث منا. புகழ் அனைத்தும் இரு உலகையும் படைத்து பரிபாலனம் செய்கின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் இரு உலக தலைவர் சர்தார் ஆலம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது, அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்பட்ட சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வற்றா சலாத்தையும் வற்றா சலாமையும் மீது குறைவின்றி நிகழச் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான நேரத்திலே, புனிதமான வேளையிலே, அவனுக்கு பிடித்தமான இடத்திலே நம்மை எல்லாம் முன்னுட செய்திருக்கின்றான். அதே போன்று கியாமத்துடைய வேளையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நம்மவர்கள் அனைவர்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று கூட செய்வானாக. ஆமீன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியிலே கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்திருக்கின்றான். அதிலே ஒரு சிறந்த படைப்பாக, ஒரு மரியாதையான படைப்பாய படைப்பாகிய கண்ணியமிக்க படைப்பாகிய மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் இயங்குவதற்கு, இந்த மனிதன் இயங்குவதற்கு, செயல்படுவதற்கு இவனுக்கு என்னென்ன உறுப்புகள் தேவை என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே நாம் கேட்காமலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றான். உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதரும் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எனக்கு இரு கண்களை தருவாயாக, ஒரு வாயை தருவாயாக, சுவாசிப்பதற்கு மூக்கை தருவாயாக, நடப்பதற்கு கால்களை தருவாயாக, என்னால் ஒரு பொருளை எடுத்து வைப்பதற்கு இரு கரங்களை தருவாயாக என்று எந்த ஒரு மனிதனும் கேட்டது கிடையாது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவை அனைத்துகளையும் அனைத்து உறுப்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு குறைவின்றி என்ன செய்திருக்கின்றான், கொடுத்திருக்கின்றான். காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்த ரப்புல் ஆலமீனை உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை மனித சமுதாயத்தவர்களும் சிந்தித்து உணர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு வரையறையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இந்த வரையறையை கொடுப்பதற்கு முன்னால் எந்த ஒரு மனிதரால் சிந்தித்து பார்க்க முடியுமா? மனிதன் என்று சொன்னால் இப்படித்தான் இருப்பான் என்று சிந்தித்து பார்க்க முடியுமா? முடியாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஏற்பாட்டிலே ஒரு மனிதன் என்று சொன்னால் இன்னென்ன உறுப்புகள் இருக்க வேண்டும், இப்படி இப்படி இயங்க வேண்டும், இத்தனை நரம்பு இருக்க வேண்டும், இத்தனை தசைகள் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தன்னகத்தை கொடுத்திருக்கின்றான். காரணம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு ஆற்றலை இவ்வளவு சக்தியை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானே என்பதை உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை மனித சமுதாயத்தினரும் நினைத்து அவனை சிந்தித்து அவனுடைய வழியின் பிரகாரம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற ஒரு படைப்பினத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு உறுப்புகளை கொடுத்திருக்கின்றான். அந்த உறுப்புகளை பற்றி, சில உறுப்புகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொல்லி காமிக்கின்றான். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். கியாமத்துடைய வேளையிலே இங்கே பேசாமல் இருக்கக்கூடிய கால்களும் கரங்களும் அன்றைய தினத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னுடைய அனுமதியின் பேரிலே அல்லாஹ் அந்த கால்களுக்கும் கைகளுக்கும் அனுமதி கொடுக்கின்றான், பேசக்கூடிய சக்தியை கொடுக்கின்றான். அந்த நேரத்திலே இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதன் என்னென்ன பாவமான காரியங்கள் செய்தானோ, என்னென்ன நன்மையான காரியங்கள் செய்தானோ அத்தனைகளையும் கால்களும் கைகளும் என்ன செய்யும், அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் திருமணி சொல்லி காமிக்கின்றான்.
இப்படி சில உறுப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில சொல்லி காமிக்கின்றான். அதே போன்று மனிதனுக்கு இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் அத்தியாவசியங்கள் தான். இருந்த போதிலும் கூட சில உறுப்புகளை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எண்ணிலடங்கா இடங்களிலும் பலதரப்பட்ட விஷயத்திலேயும் பல தரப்பில் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். மூன்று உறுப்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கின்றான். எந்த மூன்று? ஒன்று காது செவிப்புலன் என்பது, இன்னொன்று பார்வை கண், இன்னொன்று உள்ளம் இதயம். இந்த மூன்று விஷயங்களை, இந்த மூன்று உறுப்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில இடங்களில் ஒன்று சேர்த்து சொல்லியிருக்கின்றான், சில இடங்களில் ஒன்றை விட்டு இரண்டே சொல்லியிருக்கின்றான், சில இடங்களில் ஒரு உறுப்பை சொல்லி காமிக்கின்றான். அதிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன்மையாக சொல்லக்கூடியது காது. முதன்மையாக சொல்லக்கூடியது காது. இந்த காதை பற்றி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற நியமத்துகளிலே இந்த காது இருக்கின்றது. இந்த காதில் ஒரு இன்றியமையாத ஒரு நியமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல உறுப்புகளை, மனிதனுக்கு எடுத்து இருக்கக்கூடிய உறுப்புகளை பல இடங்களில் கூறுபட்டு சொல்லி காமிக்கின்றான். இருந்த போதிலும் கூட காதை பற்றி சொல்வதை போன்று ஒரு எந்த ஒரு உறுப்பை அல்லாஹ் சொல்லி காமிக்கவில்லை. நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காதை பற்றி, செவிப்புலனை பற்றி அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். செவிப்புலனையும் கண் பார்வையையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இந்த காது இருக்கின்றதை, இந்த காதை பற்றி அல்லாஹ் சொல்லி காமிக்கின்ற பொழுது இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளிலே இந்த காதையும் கண்ணையும் அதே போன்று உள்ளத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. இந்த மூன்று உறுப்புகளும் அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படக்கூடியவைகளை என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காமிக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் காதால் விளங்கினால்தான், ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் காதிலே வாங்கி அதற்கு பிறகுதான் சிந்தித்து செயல்பட நடக்கின்றான். அதனால் தான் ரப்பல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செவிப்புலனை முதலில் சொல்லி காமிக்கின்றான். அது மட்டுமல்ல, சுவனத்தினுடைய இன்பங்களை முதல் முதலாக அனுபவிக்கக்கூடிய ஒரு உறுப்பு காது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅசீமா இல்லா கீலன் சலாமன் சலாம். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், சொர்க்கவாதிகள் இருக்கிறார்களே, அந்த சொர்க்கவாதிகள் தங்களுடைய காதால் சொர்க்கத்திலே வீணான பேச்சுகளை, ஒழுக்கமற்ற பேச்சுகளை ஒருபோதும் செவியேற்க மாட்டார்கள். இல்லா கீலன் சலாமன் சலாமா, அவர்கள் சலாம் சலாம் என்ற ஒரு புனிதமான வார்த்தையை தவிர வேறு எந்த ஒரு வார்த்தையுமே என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் செய்ய மாட்டார்கள். நல்லா சொல்லி காமிக்கின்றார். சொர்க்கவாதிகள் சொர்க்கவாதிகளுடைய உறுப்புகளிலே முதல் முதலாக சொர்க்கத்தினுடைய சுகங்களை, சொர்க்கத்தினுடைய இன்பங்களை முதல் முதலாக அனுபவிக்கக்கூடிய ஒரு உறுப்பு கூட காதாதான் இருக்கின்றது என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக சொல்லி காண்பிக்கின்றான். ஆக காதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ, காதை அந்த செவிப்புலனை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டுமோ அந்த வழிதான் பயன்படுத்த வேண்டும். இதற்கு மாற்றமான முறையிலே ஒரு மனிதன் தன்னுடைய செவிப்புலனை பயன்படுத்தான் என்று சொன்னால் அதை பற்றி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தில் விசாரணை செய்வான். இன்ன ஸமஅ வல் பஸர வல் ஃபுஆத். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த பேச்சை கேட்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றானோ, எப்படிப்பட்ட பேச்சை கேட்க வேண்டும் என்று மனித சமுதாயத்திற்கு கட்டளையிட்டு இருக்கின்றானோ அதன் பிரகாரம் கேட்டு அதனை முழுமையான முறையிலே விளங்கி அதனை முதல் முழுமையான முறையிலே நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்பதை தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ஆக மனிதனுக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துகள் இந்த காது இருக்கின்றதே, அந்த காது முதன்மை இடம் பிடிக்கின்றது. ஏன் தெரியுமா? சுவனத்தினுடைய இன்பச் சோலைகளை கூட அந்த உறுப்பு தான் முதன் முதலாக என்ன செய்கின்றது, அனுபவிக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆக்களிலே அவர்கள் துஆ கேட்கின்ற பொழுது இப்படித்தான் கேட்பார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹும்ம குவத்தினா பி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ மஹைதனா வஜஅலுல் வாரிஸ மின்னா. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், நான் உயிர் வாழ்கின்ற காலமெல்லாம் என்னுடைய செவிப்புலனுக்கும் என்னுடைய பார்வைக்கும் நீ சக்தியை தந்தருள்வாயாக, என்னுடைய எனக்கு சக்தியை தருவாயாக. அதே போன்று அந்த காதுகளும் அந்த பார்வைகளும் நல்ல முறையிலே இயங்குவதற்கு எனக்கு நீ கிருபை செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை அடிக்கடி ஓதிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம்.
காதை, செவிப்புலனை ஒரு மனிதன் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதன் பிரகாரம் தான் பயன்படுத்த வேண்டும். அதற்கு மாற்றமான முறையிலே, அறமான முறையிலே ஒரு மனிதன் தன்னுடைய செவிப்புலனை பயன்படுத்தினான் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் மிகவும் மோசமானதாக இருக்கும் என்பதை நாம் இந்த ஆயத்தின் மூலமாக பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தபூக் யுத்தத்திற்காக வேண்டி அழைப்பு விடுக்கின்ற தருணம். இந்த போர் மிகவும் நீண்ட நெடிய பிரயாணம், பொருள் செலவு அதிகமாக இருக்கின்றது என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபா பெருமக்களை அழைத்து சொல்லி காண்பிக்கிறார்கள், தபூக் மிக நீண்ட நெடிய பிரயாணம், அந்த போருக்கு இவ்வளவு செலவாகின்றது, இவ்வளவு பொருட்கள் தேவைப்படுகின்றது, அதனால் நன்கொடையாக உங்களிடத்தில் என்னென்ன இருக்கின்றதோ அதனை கொடுங்கள் என்று கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு சஹாபிகளும் தங்களுடைய வசதிக்கேற்ப தங்களுடைய வசதிக்கேற்ப என்ன செய்தார்கள், தங்களுடைய நன்கொடைகளை வாரி வாரி வழங்கினார்கள். ஒரு மனிதர், ஒரு ஏழை சஹாபி அவர்கள் தன்னிடத்தில் இருக்கின்ற பாய், படுக்கின்ற பாய் இருக்கின்றது, அந்த பாயை சந்தைக்கு எடுத்து சென்று இந்த பாயை யார் எடுத்துக் கொள்வார்கள், இதன் மூலமாக தபூக் யுத்தத்திற்கு நன்கொடை கொடுத்தவருடைய பட்டியலிலே நானும் சேர வேண்டும், எனக்கும் ஆசை இருக்கின்றது என்பதாக சொல்லி காண்பித்து அந்த பாயை விற்பனை செய்கின்றார். ஒரு சஹாபி ஒரு திருகத்திற்கு அந்த பாயை எடுத்துக் கொள்கின்றார். அந்த திருகத்தை எடுத்துக்கொண்டு நபிகளாருடைய தர்பாருக்கு, சன்னிதானத்திற்கு அந்த ஏழை சஹாபி ஓடோடி வருகின்றார் அந்த ஒரு திருகத்தை கொண்டு. இந்த காட்சியை இந்த காட்சியை சந்தை கடையில் இருந்து பார்த்துக் கொண்டிருந்த சிறுவர் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அந்த சஹாபியை பின்தொடர்ந்தே செல்கின்றார்கள். இறுதியாக அந்த ஏழை சஹாபி தன் பாயை விற்ற அந்த ஒரு திருகத்தை நபிகளிடத்திலே கொடுத்து ஒப்படைக்கின்றார்கள். அதற்கு பின்பு அந்த சிறுவர் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய இல்லத்திற்கு வருகின்றார்கள். இல்லத்திற்கு வந்து தன்னுடைய வளர்ப்பு தந்தையான தன்னுடைய வளர்ப்பு தந்தையான ஜுலாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், என்னுடைய அருமை தந்தையே, என்னுடைய அருமை தந்தையே, தபூக் யுத்தத்திற்காக வேண்டி தபூக் யுத்தத்திற்காக வேண்டி ஒவ்வொரு சஹாபிகளும் தன்னால் அந்த பொருளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் ஒரு ஏழை சஹாபியை பார்த்தேன், அவர் கொடுப்பதற்கு நிதியுதவி செய்வதற்கு எந்த ஒரு பொருளும் இல்லை, இருந்த போதிலும் கூட பெருமானார்கள் கேட்டு விட்டார் என்பதற்காக வேண்டி தன்னுடைய பாயை எடுத்துக்கொண்டு விற்பனை செய்து அதை ஒரு மிருகத்தை கொண்டு என்ன செய்கின்றார், ஒப்படைக்கின்றார். அந்த காட்சியை நான் பார்த்தேன். அதனால் நீங்கள் ஒரு மிகப்பெரும் ஒரு பணக்காரர் தானே. யாரை பார்த்து சொல்லுகின்றார்கள்? தன்னுடைய வளர்ப்பு தந்தை ஜுலாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், என்னுடைய தந்தையே, நீங்கள் ஒரு பணக்காரர் தானே, நீங்கள் ஏன் உதவி செய்யவில்லை பெருமானாருக்கு என்று சொல்லி காமிக்கின்ற பொழுது அந்த ஜுலாஸ் சொல்லி காமிக்கின்றார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கொள்கையிலே உண்மையாக இருந்தார் என்று சொன்னார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கொள்கையிலே அவர் உண்மையாளராக இருந்தார் என்று சொன்னால் நாம் கழுதையை விட மோசமாக மாறியிருப்போம், நாம் கழுதையை விட மோசமாக நாம் ஆகியிருப்போம் என்று சொல்ல சொல்ல உடனே இந்த உமர் ரலியல்லாஹு சொல்லி காண்பிக்கின்றார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையாளர் என்பதை நான் செய்தேன், சாட்சி கூறுகின்றேன். சொல்லிவிட்டு சொல்லி காண்பித்தார். யாரை பார்த்து? தன்னுடைய வளர்ப்பு தந்தையை பார்த்து சொல்லி காண்பித்தார். ஜுலாஸ் என்று பெயர் கூறி அழைத்து சொல்லி காண்பிக்கின்றார். இதுவரையும் இந்த மக்கமா நகரிலே, இந்த பட்டணத்திலே உன்னை விட மதிப்பு மிக்கவர்கள் எவரும் இல்லை என்று நினைத்திருந்தேன். உன்னை போன்று ஒரு பணக்காரர் எவரும் இல்லை என்று நான் என்னுடைய சிந்தனையிலே போட்டு வைத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கு நீ சொன்ன வார்த்தையின் மூலமாக, நீ சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அத்தனை உன்னை பற்றி உண்டான மரியாதைகள், உன்னை பற்றி உண்டான கண்ணியங்கள் அத்தனையுமே தூர எறிந்து விட்டது. அதனால் இந்த செய்தியை நான் மக்களுக்கு மத்தியிலே சொன்னேன் என்று சொன்னால் உன்னுடைய மரியாதை என்ன செய்யப்படும், கலங்கப்படும். அதே போன்று பெருமானாருக்கு நான் சொல்லவில்லை என்று சொன்னால் பெருமானாருக்கு நான் என்ன செய்வேன், துரோகம் இழைத்து விடுவேன் என்று சொல்லி காமித்தார். இருந்த போதிலும் கூட நான் நபியாரத்தை சொல்லி காண்பேன் சொல்லி காமித்தார். நான் நபியிடத்தில் இந்த செய்தியை ஒப்படைப்பேன். நபியை பற்றி சொன்ன அந்த வார்த்தை நான் என்னுடைய இறுதி தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த செய்தியை நான் என்ன செய்வேன், முழுமையாக ஒப்படைப்பேன் சொல்லி காண்பித்தார். அந்த சிறுவர் ஓடோடி சொல்லுகின்றார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வளர்ப்பு தந்தை ஜுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களை பற்றி இப்படி ஒரு தவறான கருத்தை சொன்னார் யா ரசூல் சொல்லி காண்பித்தார். அவருடைய தந்தை மறுக்கின்றார் மறுக்கின்றார். அல்லாஹ்வின் ஆணையாக யார சொல்லலாம், நான் அந்த வார்த்தையை நான் சொல்லவில்லை யார சொல்ல சொல்லி காமிக்கின்றார். சில சஹாபிகள் சொல்லி காமிக்கிறார்கள், யார சொல்லலாம், அந்த ஜுலாஸ் நம்மை போன்று நம்மோடு தொழுகின்றார், நம்மோடு நோன்பு வைக்கின்றார், எப்படி யார சொல்லலாம் சொல்லுவார்? இவர் சிறுவர் ஏதோ உலகின சொல்லி காமித்தார். சில சஹாபி சொல்லி காமிக்கின்றார், யா ரசூலல்லாஹ், இந்த சிறுவரும் கூட நம்மோடு தொழுதை நான் பார்த்திருக்கின்றோம், அதனால் இவருடைய இவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், பொய் சொல்ல மாட்டார் என்று சொல்லி காமித்தார்கள் சில சஹாபிகள். இப்படியாக இருந்து கொண்டிருக்கின்ற வேளையில அல்லாஹ்விடத்தை துஆ செய்கின்றார். யார்? அந்த சிறுவர். சிறுவர் உமைர் ரலியல்லாஹு சொல்லிக்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த விஷயத்திலே பெருமானாருடைய விஷயத்திலே என்னுடைய தந்தை இப்படி ஒரு தவறான செய்தியை சொல்லியிருக்கின்றார் யார் சொல்லலாம், யா அல்லாஹ், அதனால் இதனை உண்மைப்படுத்துவார்கள் என்று துஆ செய்தார். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை என்ன செய்தார்? இறக்கினான். அந்த ஆயத்தை இறக்கினான். இறக்கி விட்டதற்கு பின்னால் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய செவியை வருடியவர்களாக. யாருடைய செவியை? அந்த சிறுவராக இருக்கக்கூடிய அந்த உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்களே, அவருடைய செவியை பிடித்தவர்களாக சொல்லி காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஃபத்த ஊதனக், நீ உன்னுடைய செவிப்புலன் அது செய்ய வேண்டிய காரியத்தை முழுமையான முறையில் செய்துவிட்டது என்று சொல்லி காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உன்னுடைய செவி உன்னுடைய செவி செய்யக்கூடிய ஆற்றக்கூடிய காரியத்தை முழுமையான முறையிலே செய்துவிட்டது, ஆற்றிவிட்டது. நீ எந்த செய்தியை கேட்டாயோ அந்த செய்தியை என்னிடத்தில் ஒப்படைத்து நீ என்ன செய்து விட்டாய்? அந்த வாக்குறுதியை நீ நிறைவேற்றி விட்டாய். அதே போன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னை என்ன செய்து விட்டான்? உண்மையாளர் என்று உண்மைப்படுத்தி விட்டாய் என்று சொல்லி காண்பித்தார்கள் பெருமான் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானுடைய யாரை பற்றி அவர்கள் கூறினார்களோ அந்த செய்தியை பெருமானிடத்திலே முழுமையான முறையிலே தன்னுடைய தந்தை தவறெழுத்து பின்னாலும் கூட, தன்னுடைய தந்தை தவறு செய்ததற்கு பின்னாலும் கூட அந்த தவறை முழுமையான முறையிலே மறைக்காமல் நபிகளிடத்தில் ஒப்படைத்து நபி பெருமான் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை பெற்றவர்கள் உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அல்லாஹ் நல்லடியார்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அந்த செவிப்புலன் இருக்கின்றதே, அந்த செவிப்புலனை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அந்த ஈடு இணையற்ற அந்த செவிப்புலன் இருக்கின்றதே, அந்த செவிப்புலன் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரும் ஒரு அருள்கொடை. எத்தனையோ பேர்கள் காது இருந்தும் காது இருந்தும் செவிப்புலன் இருந்தும் கேட்காமல் காதுகளுடைய பட்டியலை சென்றிருக்கின்றார்கள். செவிப்புலன் இருந்தும் கூட நல்ல விஷயங்களை கேட்பது சக்தியற்றவர்களாக, நல்ல விஷயங்களை கேட்பதற்கு சக்தி அற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செவிப்புலனை கொடுத்திருக்கின்றான், நன்றாக கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வினுடைய அல் ரசூலுடைய திருப்திக்கிணங்க செய்திகளை மட்டுமே நம்முடைய காதில் என்ன செய்யும் செவியேற்க வேண்டும். அது நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிரகாரம் நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இம்மை நம்முடைய வாழ்க்கையை லேசாக்குகின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கணங்க செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் மரணிக்கின்ற வேளையிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை சொன்னவர்களாக நம்முடைய ஆத்மா பிரிவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக. நம்முடைய செவிப்புலனை நல்ல விஷயங்களை மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கு, அந்த நல்ல விஷயங்களை முழுமையான முறையிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலே முழுமையான முறையிலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகுல்லாஹல் அஸீம் அஸ்ஸ வ ஜல்ல வ அத்தீஉ. ஊஸீக்கும் இபாதல்லாஹ் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீர் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புல் ஹலீம்.